வணக்கம் டீச்சர்ஸ், நாம் இன்றைக்கி tet எக்ஸாமுடைய டே ஒன் ப்ரிப்பரேஷனில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கணத்தில் எழுத்து இலக்கணம். Welcome to Veda Academy. இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எழு எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணம் ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து ரெண்டுமே சேர்ந்தது தான் முதல் எழுத்து. உயிரெழுத்து பன்னிரெண்டு எழுத்துக்கள், மெய்யெழுத்து பதினெட்டு எழுத்துக்கள், மொத்தம் முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்து எனப்படும். உயிரெழுத்து அப்படின்றதுல குறில், நெடில் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. மெய்யெழுத்தை மூணு வகையாக பிரிக்கிறோம். என்னென்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, கசட தவற. மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் எரள வழல. சார்பெழுத்து அடுத்து இலக்க எழுத்து இலக்கணத்தில் இரு வகைன்னு சொல்லியிருந்தேன். ஒன்று உயிர் முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. சார்பெழுத்தில் உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி பத்து வகைகள் இருக்குது. உயிர்மெய் எழுத்து மொத்தம் வந்து இரநூற்றி பதினாறு. சரிங்களா? இப்போ எழுத்துக்களுடைய பிறப்பு அப்படின்னா எழுத்துக்கள் பிறப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலி, நம்ம சவுண்டு சொல்லுவோம் இல்லையா, அது. இப்போ மொழி முதற் காரணமாம் அணுத்திறன் ஒலி எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் ஐம்பத்தி எட்டு அதில் ஒலினால தான் எழுத்து வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை தான் நாங்கள் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். அடுத்து உலகத்தில் மிக தொன்மையான மொழிகள் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழும் சீன மொழியும் தான். சீன மொழி வந்து நாட்கள் போக போக அந்த பழைய எழுத்து வடிவமெல்லாம் மாறிவிட்டது. ஆனால் தமிழுடைய ஒலி வடிவம் வந்து எதுவுமே மாறலை. இப்போ வரைக்கும் அதே ஒலியில் தான் நம்ம சவுண்டில் தான் பேசிகிட்ருக்கோம். இப்போ அம்மா அப்படின்னா இப்போ வரைக்கும் அதே அம்மா தான். அப்புறம் எழுத்துக்கள் எப்படி பிறக்கின்றன? உடம்பில் உள்ள எழுகின்ற உடம்பினுள்ளே எழுகின்ற காற்று எங்கிருந்தெல்லாம் வருது அப்படின்னா மார்பு, கழுத்து, தலை, மூக்கு ஆகியவற்றை பொருத்தி உதடு, நாக்கு, பல், மேல்வாய், மேல்வாய் அப்படின்னா அன்னம்னு அர்த்தம், ஆகிய உறுப்புகளின் முயற்சியால் பிறக்கின்றன. இதை வந்து நன்னூல் எழுபத்தி நாலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிறையிற் முயற்சியின் உள்வழி துறப்ப எழுமணு திரள் உரம் கண்டம் உச்சி மூக்குற்று இதழ்நா பல்லன தொழிலின் வெவ்வேறு எழுத்தொலி எழுத்தொலியாய் வரல் பிறப்பே அப்படின்னு சொல்லி நன்னூல் எழுபத்தி நாலில் அந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. இதில் உள்ள பொருள் என்ன அப்படின்னா வலி அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம், உரம் அப்படின்னா நெஞ்சு, கண்டம் அப்படின்னா கழுத்து, அன்னம் அப்படின்னா மேல் பல் ஒட்டிய தசைப்பகுதி.
அடுத்து பார்த்திங்கன்னா எழுத்துக்களின் பிறப்பு. எழுத்துக்களின் பிறப்பு வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து இடப்பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இடப்பிறப்பு அப்படின்னா நம்ம எழுத்துக்கள் வந்து தோன்றுகின்ற பகுதிகள் எங்கிருந்தெல்லாம் தோன்றுது அப்படின்னு சொன்னோம். மார்பு, கழுத்து, தலை, மூக்கு சொன்னோம் இல்லையா, அதை தான் வந்து இடப்பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து முயற்சி பிறப்பு அப்படின்னா உதடு, நாக்கு, பல், மேல்வாய் இந்த உறுப்புகளெல்லாம் வந்து உறுப்புகள்னால் வர்ற எழுத்து தொழில் வேறுபாட்டினால் ஒலிப்பதை தான் வந்து முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போது முதல் எழுத்து நமக்கு தெரியும் முப்பது, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இப்போ மெய்யெழுத்துக்களை வந்து ஒ ஒலிக்கும் போது வேறுபட்ட மூன்று ஒலிகள் என்னென்ன அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். வல்லின ஓசை, மெல்லின ஓசை, இடையின ஓசை. இப்போ ஒலி எழ காரணமான காற்று நிலை பெறும் இடங்களை அதை தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா காற்றறைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஒலி எழுவதற்கு துணை செய்யும் உறுப்புகளை அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ஒலிப்பு முனைகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து முதல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, இடையின எழுத்துக்கள் ஆறு, இது ரெண்டுமே கழுத்திலிருந்து வந்து பிறக்கிறது. அடுத்து மெல்லின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மூக்கிலிருந்து பிறக்கின்றது. வல்லின எழுத்துக்கள் ஆறுமே வந்து மார்பிலிருந்து பிறக்கின்றது. இதை வந்து நன்னூல் எழுபத்தி ஐந்தில் ஆவி இடைமை இடமிரடு இடமிடறு ஆகும் மேலும் மென்மை மூக்கு உரம் பெரும் வன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஆவி அதோடைய பொருள் என்ன அப்படின்னா உயிரெழுத்து, இடைமை அப்படின்னா இடையினம், மிடறு அப்படின்னா கழுத்து, மென்மை அப்படின்னா மெல்லினம், உரம் அப்படின்னா மார்பு. அடுத்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு. உயிரெழுத்து மொத்தம் பன்னிரெண்டு. அந்த உயிரெழுத்தில் அ ஆ இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா வாயை திறந்து ஒலித்ததால் பிறக்கின்றன. வாயை திறந்தான் சொல்லுவோம் அ ஆ அப்படின்னு. இதை நன்னூல் எழுபத்தி ஆறில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா முயற்சியுள் அ ஆ அங்காப்புடைய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்காப்பு அப்படின்னா வாயை திறத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இ ஈ ஏ ஏ ஐ இது எல்லாமே எப்படி ஒலிக்குது அப்படின்னா வாயை திறத்தலோடு மேல்வாய் பல்லை நாவிலும்பு தொடுவதால் தோன்றுகின்றன. இதை வந்து நன்னூல் எழுபத்தி ஏழில் இ ஈ ஏ ஏ ஐ அங்காப்போடு அன்பல் முதல் நா விளிம்புற வருமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உ ஊ ஓ ஓ ஔ இது எல்லாமே எப்படி தோன்றுதுன்னு பார்த்தீங்கன்னா உதடுகளை குவித்து ஒலிப்பதால். அப்போ இதை வந்து நன்னூல் எழுபத்தி எட்டில் உ ஊ ஓ ஓ ஔ இதழ் குவிவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெய்யெழுத்து பதினெட்டு. அந்த மெய்யெழுத்து பதினெட்டில் இக்கு இங்கு அது எப்படி தோன்றுது அப்படின்னா நாவின் முதற் பகுதி அன்னத்தை தொடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இக்கு இங்கு உடைய சவுண்ட் வந்து இருக்கும். இச்சு இஞ்சு பார்த்திங்கன்னா இடைநா நடு அன்னத்தை தொடும். இட்டு இன்னு அது வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனியை தொடும். நாவின் நுனி அன்னத்தின் நுனியை தொடும். சரிங்களா? இப்போ இதை வந்து நன்னூல் எழுபத்தி ஒன்பதில் க ஞ உம் ச ஞ உம் ட ந உம் முதலிடை நுனிநா அன்னம் உரமுறை வருமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் பொருள் பார்த்திங்கன்னா நா அப்படின்னா நாக்கு, அன்னம் அப்படின்னா மேல்வாய் பகுதி, சரிங்களா? அடுத்து இத்து இந்து இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி ஒலி எழுப்புது அப்படின்னா மேல்வாய் பல்லினது அடியை நாக்கின் நுனி தொடும். அதை வந்து நன்னூல் எண்பதில் அன்பல் அடினா முடியுற தருவம் தருவரும் அப்படின்னு சொல்லி நன்னூலில் சொல்லியிருக்காங்க. இந்த நன்னூல் அப்படின்ற அந்த நம்பர்ஸ் எல்லாம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இது ரிலேட்டடாகவும் கொஷின்ஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்பு இம்மு, இது வந்து மேல் உதடும் கீழ் உதடும் சேர்ந்து தோன்றும். இது வந்து நன்னூல் எண்பத்தி ஒன்றில் மீ கீழ் இதழுற பம்ம பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஈ அப்படின்ற லெட்டர் வந்து நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை தொடும். இது நன்னூல் எண் எண்பத்தி இரண்டில் அடினா அடியான அடியானம் உரையத் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரு இழு இது எப்படி சொல்லி இது என்ன அப்படின்னா மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதால் பிறக்கிறது, சரிங்களா? இதை வந்து நன்னூல் எண்பத்தி மூன்றில் அன்னம் நுனினா வரட ரழ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இல் அப்படின்னா மேல்வாய் பல்லின் அடியை நாவினது ஓரங்கள் நெருங்குவதால் பிறக்கிறது. அதே மாதிரி இல்லு அப்படின்னா அது மேல்வாயை நாவினது ஓரங்கள் கடித்து தடவுவதால் பிறக்கிறது. இவ்வு எப்படின்னா மேல்வாய் பல்லை கீழுதடு கீழுதடு தொடுவதால் பிறக்கிறது, சரிங்களா? இப்போ இது வரைக்கும் இந்த பார்ட் ஒன்னில் முடியுது. நெக்ஸ்ட்டு பார்ட்டில் சார்பெழுத்துக்களின் இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அதெல்லாம் பற்றி பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல tet எக்ஸாம் எழுத போகிற ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நோட்ஸ் எல்லாம் நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அதை தாராளமாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் இதில் எல்லா பாயிண்ட்ஸும் கவர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.